வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லக்னாதிபதி 1 முதல் 12 பாவங்களில் நின்றால் என்ன விதமான பலன்களை தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலில் ஏற்கனவே 150க்கும் அதிகமான நல்ல வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே இன்ஃபர்மேட்டிவான வீடியோ, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்பட்ட அதையும் போய் பாருங்கள். சரி வாங்க, நாம இப்போ நிறைய வீடியோக்குள்ளே போகலாம். லக்னாதிபதி ஒன்றாம் இடத்துல இருந்தால், லக்னாதிபதி ஒன்றாம் இடத்துல இருந்தால் லக்னாதிபதி ஆட்சி வலுவோடு இருப்பார். ஆட்சி வலுவோடு லக்னாதிபதி இருப்பது நல்லது. அதுவும் சனியாகவே இருந்தால் கூட நல்லது தான். ஏன்? குணம் மட்டும்தான் கெட்டு போகும். அது குணம் கெட்டு போகிறது அது அடுத்தவனுக்கு தான் கஷ்டமே தருமே தவிர ஜாதகருக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. ஜாதகருக்கு அது நல்லதே செய்யும். நீண்ட ஆயுளை உடையவர்களாக இருப்பார்கள். லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி நிலையில் இருக்கும் பொழுது 12 பாவக பலன்களிலும் உள்ள சுப பலன்களை 50% லக்னாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது கொடுத்துவிடும். கஷ்ட காலம்னு வரும் பொழுது அந்த கஷ்டத்தை தாக்கு பிடித்து நிற்கும் நபராக இருப்பார். யோக காலம் நடக்கும் பொழுது அந்த யோகத்தை முழுவதுமாக அனுபவித்து வாழும் பாக்கியமும் கிடைக்கும். லக்னத்திற்கு இருபுறமும் பாவகிரகங்கள் இல்லாமல் சுபகிரகங்கள் அமர்வது எப்பொழுதும் நல்லது. அப்படி இல்லைன்னா கூட எந்த கிரகமும் இல்லாமல் இருப்பது நல்லதாகும். சரி, லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெறும்பொழுது சுதந்திரமான ஆளாக இருப்பார். யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். பேர் புகழ் இருக்கும் அவருக்கு. அடுத்து லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல நிற்கும்பொழுது பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் பாசமும் நன்றாக இருக்கும். வாக்கு வன்மை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். தன் குடும்பத்திற்கான கடமைகளை சரியாக நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள். தனுசு லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல குரு நீசம் பெறுவார். லக்னாதிபதி நீசம் பெறுவது நல்லதல்ல. அதுவும் குரு வந்து தனக்காரகன் புத்திரக்காரகன் ஆவார். ஆக அவர்களுடைய காரகத்துவமும் பாதிக்கப்படும். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியே ஆனாலும் சனி ரெண்டாம் இடத்துல அமர்வது நல்லதல்ல. அதுவும் ஆட்சி நிலையில் அமர்வார். ஆட்சி நிலையில் அமரும் பொழுது தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவை கெடவே செய்யும் அவரது தசாபதிகளில். அதுக்கடுத்தாப்புல லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால், லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் அதீதமான துணிச்சல்காரராக இருப்பார். சகோதர சகோதரிகளிடையே ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அரவணைப்பும் இருக்கும். அதிகாரம் செலுத்தக்கூடிய நபராக இருப்பார். புகழ் தானாக வந்து சேரும். சிம்மத்திற்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சூரியன் நீசமாவார். சூரியன் நீசமாவது நல்லதல்ல. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடாது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறுவார். ஆனாலும் லக்னாதிபதி உச்சம் பெற்றாலும் அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்வது ஆறாம் பாவக பலன்களே நடக்கும். தனது தசாவில் ஆறாம் அதிபதியாகவே செயல்படுவார். லக்ன பலன்களை விடுத்து ஆறாம் லக்ன பலன்களையும் கூட ஆறாம் இடத்தின் வழியாகவே அவர் செய்வார். கும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்திற்கும் சனி மூணாம் இடத்துல நீசம் பெறுவார். லக்னாதிபதி நீசம் பெறுவது நல்லதல்ல. நீசம் பெற்று 12ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்வார். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஆகிய குருவும் கெட்டிருந்தாருன்னு சொன்னால் அங்கே வருமானங்கள் பாதிக்கப்படும். அதுக்கடுத்தாப்புல லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால், லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அசையா சொத்துக்கள் சேரும். வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கை இருக்கும். தாயாரின் அன்பும் அரவணைப்பும் இருக்கும். தாய் வழி சொந்தங்களின் ஆதரவுகள் நன்றாக இருக்கும். நல்ல கல்வி இருக்கும். மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து நீசம் பெறுவார். அங்கே லக்னாதிபதி நீசம் பெறுவது நல்லதல்ல. இங்கே இவர் சந்திரனோட பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தாருன்னா அது நல்ல விதமான யோகம் பெறும், நீசபங்க அமைப்பு பெறும். அங்கே நீசபங்க அமைப்பு பெறும் பொழுது பின் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் 4ஆம் இடத்துல பகை வீட்டில் உட்காருவார். 4ஆம் வீட்டில் பகை வீட்டில் உட்கார்ந்தாலும் சுயசாரத்தில் அமர்ந்திருந்தாருன்னா நல்ல விதமான பலன்களை செய்வார். அதுவும் பூரா 1ஆம் பாதத்தில் அமர்ந்தாருன்னா அவர் வர்க்கோத்தம நிலையை பெறுவார். லக்னாதிபதி வர்க்கோத்தம நிலை பெறுவது நன்றாக நல்ல விஷயங்களை செய்யும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல புதன் உச்சம் பெறுவது நல்லது. தனித்து உச்சம் பெறக்கூடாது. இங்கே சூரியனுடைய சேர்க்கையோ சனியின் பார்வையோ பெறுவது நல்லதாகும். மகரத்திற்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி நீசம் பெறுவார். இங்கே செவ்வாயோடையும் சூரியனோடையும் இணைவு இல்லாமல் குருவோடு இணைவது நல்லதாகும். மற்ற லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல லக்னாதிபதி நிற்பது நல்லதே. அதுக்கு அடுத்தாப்புல 5ஆம் இடத்துல லக்னாதிபதி. 5ல் லக்னாதிபதி நிற்கும் பொழுது குழந்தைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் இருக்கும். குழந்தைகளுக்காகவே தன் வாழ்க்கையை வாழும் நபராக இருப்பார் ஜாதகர். குழந்தைகளும் இவர்களோடு அன்பும் பிரியமாக இருப்பார்கள். பொதுவாக 5ஆம் இடத்துல லக்னாதிபதி இருப்பது நல்லதே நல்லதே செய்யும். அதுவும் இயற்கை சுபராக இருந்து 5இல் நிற்கும் பொழுது இன்னமும் சிறப்பு தரும், செல்வாக்கு மகிழ்ச்சி தரும். ரிஷப லக்னத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீசம் பெறுவார். அது நல்லதல்ல. இங்கே புதனோட சேர்க்கை சேரும் பொழுது மிக அற்புதமான யோகமாக இருக்கும். இங்கே தனது 6ஆம் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல மறைந்து லக்னாதிபதியாக அற்புதமாக செயல்படுவார். அதுவும் புதனோட சேரும் பொழுது அவர் நீசபங்கம் பெறுவார். அற்புதமான வாழ்க்கை நன்றாக தரும். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சந்திரன் நீசம் பெறுவார். இங்கே சந்திரனை வந்து செவ்வாயோட பரிவர்த்தனை ஆவது மிக சிறப்பான நல்ல விதமான பலன்களை தரும். அதற்கு அடுத்தாப்புல 6ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் ஜாதகரே முன்னுக்கு பின் முரணாக செயல்படுவார். இவர்களுக்கு பல எதிர்ப்புகளும் இருக்கும். எதிரிகளும் தன்னால் உருவாவாங்க. நோய் நொடிகள் எப்பொழுதும் நிறைந்து காணப்படும். எதிரிகளின் தொல்லை எப்பொழுதுமே இருக்கும். எங்கே போனாலும் இருக்கும். பல விதங்களில் கடன்களை ஏற்படுத்தி தொல்லைகளை கொடுக்கும். பொதுவாக லக்னாதிபதி எந்த இடத்தில் இருந்தாலும் 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ தொடர்புகள் இல்லாமல் இருப்பது நல்லதாகும். பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்திற்கும் விருச்சிக லக்னத்திற்கும் சுக்கிரனும் செவ்வாயும் ஆட்சி நிலையில் 6ஆம் இடத்துல பெறுவாங்க. இது என்ன செய்வாங்கன்னா தனது தசாவில் முதல் பாதி 6ஆம் அதிபதியாகவே செயல்பட்டு பிற்பகுதியை நல்ல விதமான பலன்களை அவர்கள் செய்வார்கள். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்ச நிலையை பெறுவார். உச்சம் பெறுவது நல்லதாகும். ஆனாலும் 6ஆம் இட பலன்கள் நிச்சயமாக அவர் செய்தே தீர்வார். கடன்கள் வழியே அவர் உயர்வுகளை கொடுப்பார். தாய்மாமனை குறிக்கக்கூடிய பாவகம் 6ஆம் பாவகமே ஆகும். தாய்மாமன் துணையும் ஆதரவும் அதிகமாக இருக்கக்கூடியது லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால். லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன விதமான பலன்கள்? எந்த கிரகமாக இருந்தாலும் தன் வீட்டுக்கு 7இல் நிற்கும் பொழுது தன் வீட்டை தானே பார்த்து வலுவடைய செய்யும். ஸோ லக்னாதிபதி 7இல் நிற்கும் போது தன் வீட்டை தானே பார்த்து வலுவடைவே செய்வார். மனைவியின் மேலே அதிகமாக அன்பும் அக்கறையும் பிரியமும் இருக்கும். அது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவரின் மேலே அன்பும் பிரியமும் அதிகமாக இருக்கும். ஈகு அதிகமாக இருக்கும். தான் என்ற குணம் அதிகமாக இருக்கும். மனைவியால் கணவனால் சொத்துக்களும் வருமானங்களும் வரவுகளும் இருக்கும். சிற்றின்பத்தில் அதிகமாக நாட்டம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் லக்னாதிபதி வலுவரவே செய்வார். இங்கே கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி ஆகிய புதன் 7ஆம் இடத்தில் நீசம் பெறுவார். இங்கே சுக்கிரனோட சேர்க்கை பெறுவது மிக நல்ல பலன்களை தரும். தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகம் என்ற தலைப்பில் நாம் இதை பற்றி நாம் விரிவாக பேசுவோம். சரி, அடுத்தாப்புல லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன விதமான பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன விதமான பலன்கள்? லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பூர்வீகம் மாறிவிடும். வாழ்க்கையை போராட்டமாக அமையும். சுகபோகங்களை சரியாக அனுபவிக்க முடியாது. ஜாதகர் பலரின் மனக்கசப்புக்கு ஆளாக நேரிடும். சிலருக்கு மரணம் வரும் நேரத்தில் அமைதியானதாகவும் ஒரு நொடியில் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும்.
சுபகிரகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்தின் காரகத்துவமும் கெட்டு போகும், கெட்ட பெயர் ஏற்படுத்தி தரும். தனுசுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுவது நல்லதாகும். அது மட்டும் விதிவிலக்கு. வெளியூர்லையும் வெளிநாட்டிலையும் அழைத்து சென்று நல்லபடியாக பிழைக்க வைக்கும். மேச லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் எட்டாம் இடத்துல லக்னாதிபதி ஆட்சி நிலையை பெறுவார்கள். நீண்ட ஆயுளை தரும், போராட்டத்துடன் கூடிய முன்னேற்றத்தை தரும். அது தப்பில் லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் இது ஒரு நல்ல விதமான அமைப்பாக கருதப்படுகின்றது. ஜாதகர் எல்லா விதமான பாக்கியங்களையும் அனுபவித்து வாழக்கூடிய நபராக இருப்பார். தந்தையின் மேல் அதிகம் பாசம் வைத்திருக்கும் நபராக இருப்பார் ஜாதகர். தந்தை வழி சொந்தத்தின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. குலப்பெருமையை காப்பவராக இருப்பார். சிம்மத்திற்கு 9ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெறுவார். அப்படி இருக்கக்கூடாது. தந்தை ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானத்திலே உச்சம் பெறுவது நல்லதல்ல. இங்கே காரகோபாவனாசி செயல்படும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் பெறும். இதுவும் நல்ல அமைப்பு அல்ல. கும்பத்திற்கு 9ஆம் இடத்துல சனி உச்சம் பெறுவார். இங்கே சூரியனுடையும் சுக்கிரனுடையும் நிலையை பொறுத்து தந்தையை பாதிக்கவே செய்யும். அதுக்கு அடுத்தாப்புல லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஜாதகர் தொழில் வழியில் சிறப்படைவார். தொழிலில் ஆர்வமுடைய நபராக இருப்பார். பல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டவர்களாக காணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தலைமை பதவியும் அதிகாரமும் கிடைக்கும். குடும்ப பொறுப்பை அறிந்து நடக்கும் நபராக இருப்பார். லக்னத்திற்கு கேந்திரத்தில் அமைவதால் லக்னம் பலப்படும். மேசத்திற்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம் பெறும் பொழுது லக்னத்தை பலப்படும். ஆனால் ஜாதகரின் குணத்தை கெடுக்கும். ஜாதகர் வந்து அதிகமாக கோவப்படக்கூடிய, அதிகாரம் செலுத்தக்கூடிய நபராக இருந்துருவார். மிதுனத்திற்கு 10ஆம் இடத்துல புதன் வந்து நீசம் பெறுவார். இங்கே சுக்கிரனோட சேர்க்கை பெறுவது நல்லதாகும். அல்லது 2ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று அவரை பார்க்க வேண்டும். சிம்மத்திற்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சூரியன் வந்து திக்பலம் பெறுவார். இதுவும் சுக்கிரனோட வீடாக இருப்பதனால ரொம்ப நல்ல பலன்களை செய்யும். மகரத்திற்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி உச்சம் பெறுவார். தொழில் வழி சிறப்படையக்கூடிய வைக்கக்கூடிய ஜாதகமாக அமையும். மீனத்திற்கும் கன்னிக்கும் புதனும் குருவும் 10ஆம் இடத்துல ஆட்சி வலுவோடு இருப்பார்கள். இது நல்ல விதமான அமைப்பாகும். லக்னாதிபதி அமர்வது 10ஆம் இடத்துல லக்னாதிபதி அமர்வது மிகவும் சிறப்பானதாகும். லக்ன பாவகம் 10ஆம் பாவகம் வலுவரவே செய்யும். அதுக்கு அடுத்தாப்புல லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தாருன்னு சொன்ன ஆதாயம் இல்லாமல் இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. மூத்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு இவர்களுக்கு என்றென்றும் உண்டு. நீண்ட ஆயுள் இருக்கும். தன லாபங்கள் சேர்க்கைகள் உண்டு. இது ஜாதகருக்கு அதிகமான நன்மைகளை தரும். ஆனால் ஜாதகருக்கும் அவரது தாயாருக்கும் உறவு பாதிக்கப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமே 11ஆம் பாவகம் ஆகும். அதனால் தாயாரோட உறவு பாதிக்கும் அல்லது தாயாருக்கு கண்டங்களை ஏற்படுத்தி தரும். அது தாயாருடைய ஜாதகத்தை பொறுத்து நாம் முடிவு செய்யணும். நீங்களாக முடிவு செஞ்சிடக்கூடாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுவது மிக சிறப்பான அமைப்பாகும். கடகத்திற்கு 11ஆம் இடத்துல சந்திரன் உச்சம், இதுவும் மிகவும் சிறப்பான அமைப்பாகும். மகரத்திற்கு 11ஆம் இடத்துல சனி அமரும் பொழுது பகை நிலையில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்த்து கெடுப்பார். இங்கே வந்து குருவோட பார்வையோட சனி அமர்வது நல்லதாகும். மீனத்திற்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அமரும் பொழுது குரு வந்து நீசம் பெறுவார். அங்கே நல்ல விதமான அமைப்பு அல்ல.
அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா சர லக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக வரும். ஸோ அவங்களுக்கு அவங்களே கெடுதல்களை செய்து கொள்வார்கள். தன் கையை வச்சு தானே கண்ணை குத்தி கொள்வதை போல அமைப்பு உண்டாகும். அடுத்தாப்புல கடைசியாக லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாருன்னு சொன்னால் என்ன பலன்? 12ஆம் இடத்துல நிற்கும் பொழுது வாழ்வில் நிறைய வீண் விரயங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடுகளில் வாசம் செய்யும் நிலை ஏற்படும். எதிலும் ஒரு வித இழுபறி நிலையே காணப்படும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவுகள் அந்த அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி இடமாற்றமும் குடும்பத்தை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையும் உண்டாகும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். மன அமைதியை பாதிக்கும். கூட்டி கழித்து கடைசியில் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தோம்னா என்ன வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுமையான நிலை காணப்படும். சரி நண்பர்களே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்களாகும். நம்ம ஜாதகத்தில் வந்து மற்றபடியாக தசாபுத்தி எந்த அமைப்பில் இருக்குது, கிரக சேர்க்கை என்ன, கிரக பார்வை என்ன, குரு சுக்கிர நிலைகள் என்ன, கேந்திர கோண அமைப்புகளில் எந்த கிரகங்கள் நிற்கின்றது, சூரியனும் சந்திரனும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் முன்ன பின்ன மாறுபடும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.